தாக்குதல்களை பரஸ்பரம் நிறுத்திக் கொள்ள இந்தியா பாகிஸ்தான் ஒப்புதல். போராக மாறுமா என்ற பதற்றம் நிலவிய நிலையில் இரு நாடுகளும் கூட்டாக முடிவு. அமெரிக்காவின் தலையீட்டால் இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நிறுத்தம் என டொனால்டு ட்ரம்ப் விளக்கம். இரு நாடுகளும் அறிவார்ந்த முறையில் செயல்பட்டுள்ளதாகவும் பாராட்டு. சண்டை நிறுத்தத்திற்கு பிறகும் நேற்றிரவு ட்ரோன்களை ஏவி அத்துமீறிய பாகிஸ்தான். எல்லைப் பகுதிகளில் முழுமையாக மின்சாரத்தை நிறுத்தி பாக் ட்ரோன்களை வழிமறித்து அழித்த இந்திய படைகள். புரிந்துணர்வை மீறி பாகிஸ்தான் ட்ரோன்களை ஏவியதாக வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி குற்றச்சாட்டு. இனி எப்போது தாக்கினாலும் பதிலடி கொடுக்க ராணுவத்திற்கு முழு சுதந்திரம் அளித்துள்ளதாக விளக்கம். சண்டை நிறுத்தம் அமலானதால் எல்லையோர மாநிலங்களில் திரும்பியது இயல்பு நிலை. அமிர்தசரசுக்கு மட்டும் ரெட் அலர்ட் தொடர்கிறது. நெல்லை இருட்டுக்கடை விவகாரத்தில் உரிமையாளர் யார் என்பதில் தொடரும் மோதல். தனக்கே சொந்தமென நிறுவனர் கிருஷ்ண சிங்கின் சகோதரர் கொள்ளுப்பேரன் பிரேமானந்த் சிங் மீண்டும் பொது அறிவிப்பு. நெய்வேலி என்எல்சி இரண்டாவது அனல் மின் நிலையத்தில் உள்ள டிரான்ஸ்பார்மரில் திடீர் தீ விபத்து. கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்ததாக தகவல். சென்னை விமான நிலையத்தில் பயணியின் உடைமைகளுக்குள் புகுந்த மூன்றடி நீள பாம்பு லாவகமாக பிடித்த தீயணைப்பு படையினர். சித்திரை திருவிழாவிற்காக மதுரை வந்தடைந்த கள்ளழகர் எதிர்சேவை நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. எல்லையில் பதற்றம் தணிந்த நிலையில் I P L போட்டிகளை மீண்டும் தொடங்குவது எப்போது? மத்திய அரசு மற்றும் அணி உரிமையாளர்களிடம் பேசி வருவதாக I P L தலைவர் அருண் துமல் தகவல். வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சிக்கு தடை. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடை விதித்துள்ளதாக யூனுஸ் தலைமையிலான தற்காலிக அரசு அறிவிப்பு.
பாகிஸ்தான் தற்போது பொருளாதார அளவில் மிகவும் பின்தங்கி உள்ளது.
चांद को कुछ नहीं होता।
இந்நிலையில் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய முயற்சியாக தங்களுக்கு கடன் வேண்டும் என்று சர்வதேச நாணய நிதியத்தை பாகிஸ்தான் நாடியது. எனினும் இதற்கு இந்தியா கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. பாகிஸ்தான் அரசு மக்களுக்கு நல்லது செய்வதற்காக நிதி வேண்டும் என்று வாங்கிவிட்டு பிறகு அதனை தீவிரவாத முகாம்களை ஊக்குவிக்கத்தான் பயன்படுத்துகிறது என்று இந்தியா குற்றம் சாட்டியிருந்தது. இதுகுறித்து I M F கூட்டத்தில் பேசிய இந்தியா, கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளில் இதுவரை இருபத்தி எட்டு முறை பாகிஸ்தான் கடன் வாங்கி இருக்கிறது. ஆனால் இதில் ஒரு திட்டம் கூட மக்களுக்கு சென்று சேரவில்லை என்று இந்தியா குற்றம் சாட்டியுள்ளது. I M F நிதியை சரியாக பயன்படுத்த பாகிஸ்தானில் எந்த ஒரு அமைப்பும் இல்லை என்றும், இது மக்களுக்கு தான் சேருகிறதா என்று கண்காணிக்க கூட பாகிஸ்தானில் ஒரு குழு கூட இல்லை என்றும் இந்தியா குற்றம் சாட்டியது. மேலும் தற்போது பாகிஸ்தானில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு நிலவினாலும் இராணுவம்தான் ஆட்சியில் அதிகாரம் செலுத்துவதாகவும் ஐநா அளித்த ரிப்போர்ட்டை இந்தியா மேற்கோள் காட்டியிருக்கிறது. I M F இடமிருந்து நிதி வாங்கி பாகிஸ்தான் அரசு இராணுவத்திற்கும் தீவிரவாத ஊக்கத்திற்கும் செயல்படுத்துவதாக இந்தியா குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் இதுபோன்ற பெரும் நிதியை பாகிஸ்தானை நம்பி வழங்கினால் அது I M எஃப்க்கு தான் பெரிய பிரச்சனையை உருவாக்கும் என்று இந்தியா எச்சரிக்கை விடுத்திருந்தது. எனினும் தங்களுடைய நாட்டிற்கு இந்த நிதி மிகவும் தேவை என்று பாகிஸ்தான் தொடர்ந்து கூறி வந்தது. இந்நிலையில் தங்களுக்கு உடனடியாக எட்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் கடன் வழங்க I M F ஒப்புதல் வழங்கிவிட்டதாக பாகிஸ்தான் அரசு தெரிவித்துள்ளது. தீவிரவாதிகளை ஊக்குவிப்பதாக புகார் எழுந்திருக்கும் நிலையில் தற்போது பாகிஸ்தானுக்கு இவ்வளவு பெரிய நிதி கிடைத்திருப்பது உலக நாடுகளை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. இந்த பணத்தை வைத்துக் கொண்டு இந்தியாவிற்கு எதிரான போரில் பாகிஸ்தான் ஈடுபட வாய்ப்பிருப்பதாக வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
பாகிஸ்தானின் ஃபட்டா டூ மற்றும் இந்தியாவின் பாரக் எயிட் குறித்து விரிவாக வரைகலை மூலம் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை இரவு இந்தியாவை நோக்கி பாகிஸ்தானுடைய ஃபத்தா டூ அப்படிங்கிற ஏவுகணை தாக்குதலை தொடுத்தது. இந்த நிலையில தான் அந்த ஃபத்தா டூ உடைய சக்தி வாய்ந்த ஒரு ஏவுகணையா இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த ஃபத்தா டூ ஏவுகணை அப்படிங்கிறது பாகிஸ்தான்ல உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஏவுகணையாகும். ஃபட்டா ஒன்னை விட இன்னும் நிறைய டெக்னாலஜிஸ் அப்கிரேட் பண்ணி தயாரிக்கப்பட்டது தான் இந்த ஃபத்தா டூ. கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் தொலைவு அளவுக்கு துல்லியமாக இலக்கை சென்று தாக்கும் திறன் கொண்டதுதான் இந்த ஃபத்தா டூ. அது மட்டும் இல்லாம இது எந்த விதமான ரேடாரிலும் இருந்து தப்பிக்கக்கூடிய வல்லமை பெற்றது. அதனால்தான் நிறைய ரேடார் ஸ்டேஷன்ஸை தாக்கக்கூடிய அளவுக்கு இது வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஏவுகணையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலேயே பாகிஸ்தான் நாடு டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த ஏவுகணை தான் இந்தியாவினுடைய தலைநகரான டெல்லியை தாக்க முற்பட்ட போது பாராக் எயிட் அப்படிங்கிற நம்மளுடைய ஏவுகணை அதனை சிர்சாவுடைய ஹரியானுடைய ஹரியானாவுடைய சிர்சாவிலேயே தாக்கி அழித்தது. நம்மளுடைய பாரக் எயிட் அப்படிங்கிறது இந்தியாவினுடைய மின்னல் அப்படின்னு வர்ணிக்கிறாங்க. இதனுடைய சிறப்புகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது இஸ்ரேல் இந்தியா இணைந்து கூட்டாக தயாரித்ததுதான் இந்த பாரக் எயிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏவுகணை. நம்மளுடைய அக்னி பிரம்மோஸ்க்கு அப்புறமா பாரக் எயிட்டும் ஒரு சக்தி வாய்ந்த ஏவுகணை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த பாரக் எயிட் அப்படிங்கிறது வான்வழி தாக்குதல எந்த எந்த பக்கத்துல இருந்து என்ன விதமான தாக்குதல்கள் வந்தாலும் அதை துல்லியமாக தாக்கி அழிக்கக்கூடிய வல்லமை பெற்றதுதான் இந்த பாரக் எயிட். அது மட்டும் இல்லாம வானிலை நிலவரம் எப்படி இருந்தாலும், புயல் மழையாக இருந்தாலும் சரி, அதே போல த்ரீ சிக்ஸ்டி டிகிரிலையும் எந்த விதமான தாக்குதல்களையும் கண்காணித்து அழிக்கக்கூடிய ஒரு ஏவுகணை தான் இந்த பாரக் எயிட். டெல்லியை நோக்கி வந்த அந்த ஃபத்தா டூவை அழித்தது இந்த பாரக் எயிட் தான். கிட்டத்தட்ட இது எழுபது கிலோமீட்டர்ல இருந்து நூறு கிலோமீட்டர் வரைக்கும் எந்த ஒரு தாக்குதல்களையும் துல்லியமாக தாக்கக்கூடிய வல்லமை பெற்றது அப்படின்னு சொன்னாலும் டெல்லியை நோக்கி வந்த அந்த ஃபத்தா டூவை இருநூற்று அறுபது கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்பாலேயே, அதுதான் ஹரியானாவுடைய சிர்சா, அந்த பகுதியிலேயே இந்த பாரக் எயிட் வந்து ஃபத்தா டூவை தாக்கி அழித்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் பொய் செய்திகளை பரப்பி வரும் நிலையில் அதன் உண்மைத்தன்மை குறித்து மத்திய அரசு தெரிவிக்கும் கருத்துக்களை விளக்குகிறார் நெறியாளர் பாலவேல் சக்கரவர்த்தி.
இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் நீடித்து வந்த போர் பதற்றம் தொடர்பாக நிறைய செய்திகள் வெளிவந்து கொண்டிருந்தது. ஆனா இந்த செய்திகளுக்கு ஊடாக நிறைய போலி செய்திகளும் பரப்பப்பட்டது. அந்த போலி செய்திகளை எல்லாம் கண்டறிந்து பிரஸ் இன்ஃபர்மேஷன் பீரோ ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். எது எது போலி செய்திகள் என்பதையும் அவர்கள் கண்டறிந்து அதை ஒரு ஃபேக்ட் செக் பண்ணி அதையும் கூட அறிவித்திருக்கிறார்கள். அதைத்தான் நம்ம பார்க்கிறோம். போலி செய்திகளை நம்ப வேண்டாம் அப்படிங்கிற ஒரு அறிவுறுத்தலையும் கொடுக்கிறாங்க. முதலாவதா நம்ம பார்க்கக்கூடிய செய்தி என்பது, இது இந்தியா பாகிஸ்தான் இடையிலான ஒரு மோதல்ல இந்திய ராணுவ வீரர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி என்பது பரப்பப்படுகிறது. ஆனா இது வந்து ஒரு ஃபேக் நியூஸ். உண்மையில அவர்கள் ஒரு ராணுவ வீரர்களுக்கான ஒரு பயிற்சியை எடுக்கிறாங்க. அந்த பயிற்சி முடிந்து அவர்கள் பிரிந்து செல்லும் போது, அங்கிருந்து கிளம்பி செல்லும் போது ஒரு பிரிதலை உணர்த்தக்கூடிய வகையில ஒரு ஆனந்த கண்ணீராக அது இருக்கிறது. அந்த புகைப்படத்தை போட்டு இப்படியான ஒரு சூழலை இருப்பதாக வெளிக்காட்டுவதாக ஒரு போலி செய்தி. இந்த போலி செய்தியையும் பிஐபி கண்டறிந்து வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய செய்தி என்பது, ஜம்மு ஸ்ரீநகரினுடைய விமான நிலையம் என்பது தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது, விமான நிலையத்தை சுற்றி நிறைய எக்ஸ்ப்ளோஷன்ஸ் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி என்பது பரப்பப்பட்டிருக்கிறது. இதுவும் போலியான செய்தி. இந்த மாதிரியான அதிகாரப்பூர்வ செய்தி இணையதளங்களின் பக்கங்களிலேயே அந்த செய்திகள் வெளியானதையும் பிஐபி கண்டறிந்திருக்கிறார்கள். அடுத்ததான் நாம பார்க்கக்கூடிய இன்னொரு செய்தி என்பது, ஜெய்ப்பூர் விமான நிலையத்தை சுற்றியும் இதே மாதிரியான தாக்குதல்கள் நடந்ததாக ஏற்கனவே வேற எங்கோ ஏதோ ஒரு இடத்துல நடந்த தாக்குதலினுடைய புகைப்படங்கள் அல்லது வீடியோ காட்சிகளை பயன்படுத்தி ஜெய்ப்பூர் விமான நிலையத்தை சுற்றிலும் எக்ஸ்ப்ளோஷன்ஸ் நடந்ததா ஒரு போலி செய்தி பரப்பப்படுகிறது. அதையும் பிஐபி கண்டறிந்திருக்கிறார்கள். அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய செய்தி என்பதும் அந்த மாதிரியான ஒன்றுதான். இந்தியாவில் தற்போது நிகழ்ந்து வரக்கூடிய சூழல் என்பது பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலின் காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படின்னு சொல்லி ஒரு பழைய வீடியோவை ஏற்கனவே ஒரு ரேண்டமா ஒரு யூடியூப் பக்கத்துல போடப்பட்ட வீடியோ ஒன்றை எடுத்து அதை இப்ப நடந்த தாக்குதல் போல சித்தரித்து அந்த செய்தி என்பது பரப்பப்பட்டது. அதையும் பிஐபி கண்டறிந்து நீக்கி இருக்கிறார்கள். மிக குறிப்பா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிகாரப்பூர்வமான பல செய்தி நிறுவனங்களினுடைய இணையதளங்களிலும் அப்படியான ஒரு செய்தி வெளியானது. டெல்லி மும்பை விமான நிலையங்கள், அந்த விமான வழிகள் என்பது முற்றிலுமாக மூடப்பட்டிருக்கிறது. மே பதினான்காம் தேதி வரைக்கும் இந்த நடவடிக்கைகள் தொடரும் என்பது போல ஒரு செய்தி என்பதும் இதன் மூலமா ஒரு போலியா பரப்பப்படுது. ஆனா எல்லையில் இருக்கக்கூடிய வடக்கு மேற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய விமான நிலையங்களைத்தான் அதிகாரப்பூர்வமாக மூடியிருக்கிறார்கள். விமான சேவைகள் தான் ரத்து செய்யப்பட்டிருக்கிறதே தவிர இந்த மாதிரியான எந்த அறிவிப்பையும் வெளியிடல. அதுக்கு அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய செய்தி என்பதும் போலியாக இந்தியாவினுடைய பதிண்டா ஏர்ஃபீல்டு என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. பஞ்சாப் மாநிலம் பதிண்டாவில் இருக்கக்கூடிய விமான படைத்தளம் என்பது. சோ அந்த படைத்தளம் முற்றிலுமாக அழித்து ஒழிக்கப்பட்டது, டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டது அப்படிங்கிற ஒரு போலி செய்தியையும் பரப்பப்படுகிறது. ஆனா பதிண்டா விமான நிலையம் முழுவதுமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது, அதுல எந்த விதமான பாதிப்புகளும் அல்ல, அது ஃபுல்லி ஆபரேஷனல் அப்படிங்கிற ஒரு செய்தியையும் இந்த போலி செய்தியாய் மறைத்து அதற்கான ஒரு உண்மைத்தன்மை இருக்கக்கூடிய செய்தியையும் வெளியிடுறாங்க. எனவே இந்த மாதிரியான ஒரு போர் பதற்றம் நிலவக்கூடிய நிலையில சமூக ஊடகங்கள்ல நிறைய போலி செய்திகள், பழைய வீடியோக்கள், புகைப்படங்களை அல்லது வீடியோ கேம் மாதிரியான தளங்களிலிருந்து எடுக்கப்பட்ட காட்சிகளை வைத்து நிறைய போலி செய்திகள் உலா வருகிறது. அவற்றை ஃபேக்ட் செக் செய்யாமல் நம்ப வேண்டாம் அப்படிங்கிறது தான் பிஐபியினுடைய கோரிக்கை.